வணக்கம். சிறுகதை பாசப் போராட்டம். இது ஒரு உண்மை கதை.
வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை.
சிறுகதை பாசப் போராட்டம். இயற்கை எழில் நிறைந்த அழகிய கிராமத்தில் அப்பா, அம்மா, நான்கு அக்கா என்ற பாசமெனும் அழகான கூட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். காலச்சக்கரம் உருண்டோட எனது மூத்த சகோதரிகள் திருமணம் செய்தும் வேலை வாய்ப்புக்காகவும் திக்கு திக்காக பறந்து சென்று விட்டார்கள். இளையவள் நான் மட்டும் பெற்றோருடன் செல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். அந்த காலப்பகுதியில் தொலைபேசி எதுவும் கிடையாது. கடிதம் தந்தி தொடர்புகள் மட்டும்தான். தூரச் சென்ற சகோதரிகளின் கடிதத்திற்காக தினமும் தவம் இருப்பதும் அவர்களின் அன்பு சொட்ட சொட்ட எழுதும் கடிதங்களை அப்பா அம்மாவுக்கு வாசித்து மகிழ்வதில் எனக்கு ஒரு குட்டி ஆனந்தம் எனலாம். மிகவும் சந்தோஷமாக வாழ்க்கை சக்கரம் நகர்ந்து கொண்டிருக்க ஆனையிறவு சமர் தொடங்கியது. கடித தொடர்புகள், போக்குவரத்துக்கள் முற்றாக தடைப்பட்டன. பிள்ளைகளின் சுகநலங்கள் தெரியாமல் பெற்றோர்கள் உணவை உறக்கத்தை மறந்து அழுது புலம்பினார்கள். ஏற்கனவே அஸ்மா நோயாளி என அப்பா நோயினால் பீடிக்கப்பட்டார். சிகிச்சைக்காக மந்திகை அரசினர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பயனளிக்காத போது மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அப்பாவுக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறினார்கள். உதவிக்கு ஒருவரை கூட அனுப்ப வேண்டும் என்றும் வைத்தியர்கள் கூறினார்கள். தங்கள் தேவைக்கே நடமாட பயந்த காலப்பகுதியில் நாம் யாரை கேட்க முடியும் என்ற அம்மாவின் மன ஆதங்கத்தை புரிந்து கொண்ட நான், அம்மா அப்பாவுடன் நான் போகின்றேன் என்று அழுத்தமாக கூறினேன். பொம்பளை பிள்ளையை ஆண் விடுதியில் நிற்க அனுமதிக்க மாட்டார்கள். உனக்கு என்ன அங்க பாதுகாப்பு? வீட்டிலும் உன்னை தனியாக விட்டுவிட்டு தானும் போக முடியாது. அம்மாவின் பாச போராட்டம் ஒரு தொடரானது. ஆனால் அம்மா எப்படியாவது அப்பாவை காப்பாற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தா. அம்மாவின் அயராத முயற்சி. அந்த காலத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையில் உயர் பதவியில் இருந்த மனித நேயம் உள்ளவருடன் தொடர்பு ஏற்பட்டது. அவரின் ஆலோசனையின்படி அம்மா எனக்கும் அப்பாவுக்கும் தேவையான பொருட்களை தந்து அனுப்பி வைத்தார். நானும் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அப்பாவுடன் பயணிக்கின்றேன்.
இது எனது வாழ்க்கையில் முதல் அனுபவம் என்பதால் பயம் ஒரு பக்கம், அப்பா மூச்சு விட கஷ்டப்படுவதை பார்க்க முடியாத வேதனை. அப்பாவின் மார்பை மெல்ல தடவியபடி நான் இருக்க கடுகதியாக சென்ற ஆம்புலன்ஸ் வண்டி யாழ் போதனாவத்தில் சென்றடைந்தது. ஆம்புலன்ஸை கண்டதும் தாதியொருவர் ஓடி வந்து அவசரம் அவசரமாக தள்ளுவண்டியில் அப்பாவை படுக்க வைத்து வாட்டுக்கு கொண்டு செல்கின்றார்கள். யார் இவரோடு வந்தது என கேட்க நானும் என்று கூறிக்கொண்டு கொண்டு வந்த பொருட்களையும் தூர்த்தி கொண்டு அப்பாவின் வண்டிலுக்கு பின்னே செல்கின்றேன். அப்பாவுக்கு தேவையான சிகிச்சைகள் அவசரமாக தொடங்கின. குளுக்கோசுடன் வேறு மருந்தும் கலந்து ஏற்றப்பட்டது. ஏறும் கையை அப்பா ஆட்ட விடாமல் பிடித்து கொண்டு அப்பாவின் கட்டில் சாய்ந்தபடி அப்பா அருகே நிற்கின்றேன். அப்பாவின் ஒவ்வொரு மூச்சும் அடிவயிற்றிருந்து எழும் போது அங்கே எழும் பயங்கர சத்தத்தில் நானும் அணுவணுவா துடித்து கொண்டேன். கடவுளே, எனக்கு அப்பா வேணும், அப்பாவை காப்பாற்று என இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். சூரிய தேவன் மெல்ல மெல்ல சாயத் தொடங்கினான். இருள் பரவத் தொடங்கியது. ராப்பொழுது ஆகியது. அங்கே பணியில் நின்ற தாதி உத்தியோகத்தர் என்னை அழைத்தார். அம்மா, நீங்கள் இரவு இந்த வாட்டு நிற்கக்கூடாதம்மா. கீழ்மாடியில் உங்களைப் போன்று வீட்டுக்கு போக முடியாத சிலர் தங்கி நிற்கின்றார்கள். அவர்களோடு நீங்களும் தங்க வேண்டும் என பணிக்கப்பட்டது. நானும் ஆமென தலையசைத்தேன். அப்பாவுக்கு வேண்டிய சகல கடமைகளையும் செய்துவிட்டு பக்கத்து கட்டிருந்தவரிடம் அப்பாவை பாருங்கள் என சொல்லி சுயநினைவற்ற அப்பாவை விட்டுவிட்டு கண்கள் பணிக்க கீழ்மாடி நோக்கி செல்கின்றேன். என் போன்று ஒரு சிலர் தங்கியிருந்தார்கள். அவர்களோடு நானும் இணைந்து கொண்டேன். கொண்டு சென்ற பெட்ஷீட்டை நிலத்தில் விரித்து படுக்கின்றேன். என் நினைவுகள் அப்பாவுக்கு என்ன செய்யுதோ, எதுவும் நடந்து விடுமோ என்ற ஏக்கத்தோடு தவித்து கொண்டிருக்க விடிவெள்ளி தோன்றி விடியலை தந்தாள். விறுவிறுவென அப்பாவிடம் சென்றேன். அப்பா ஆழ்ந்த உறக்கத்தில் அமைதியாக படுத்திருந்தார். நான் பயத்துடன் அப்பாவை தொட்டு தொட்டு பார்ப்பதைக் கண்ட பக்கத்து கற்றிருந்த பெரியவர், பயப்படாத பிள்ளை, அப்பாவுக்கு நித்திரைக்கு மருந்து கொடுத்தவர்கள் என்று கூற மனம் அமைதி கொள்கின்றது. அப்பாவுக்கு பொருத்தப்பட்டிருந்த சிறுநீர் பையிலிருந்த சிறுநீரை வெட்டி வெந்த குளுக்கோஸ் போத்தல் எடுத்து மலசல கூடத்துக்கு கொண்டு சென்று ஊற்ற முடியாது தயங்கி தயங்கி கண்கள் பனிக்க சிறு பதற்றத்துடன் நிற்கின்றேன். எனது தவிப்பை பார்த்த அங்கே நின்ற ஒருவர் என் கையில் இருந்த சிறுநீர் போத்தலை வாங்கி கொண்டு சென்று ஊற்றிவிட்டு போத்தலை கொண்டு வந்து தந்தவர், தங்கச்சி, உங்களுக்கு ஏதும் உதவி தேவை என்றால் கேளுங்கள், பயப்படக்கூடாது என கூற நானும் ஆமென மெல்ல தலையசைத்து பெருமூச்சு விட என் மனம் லேசாகின்றது. நிமிடங்கள் நகர்ந்து கொண்டிருக்க அப்பா மெல்ல கண் விழிக்கின்றார். ஈரத்துணியால் அப்பாவின் முகம் கைகளை துடைத்துவிட்டு கோர்லிக்ஸை கரைத்து கரண்டியால் பருக்குகின்றேன். அங்கு நின்ற சிலரும் பார்க்க வந்த சிலரும், உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லையா பிள்ளை, அம்மாவும் இல்லையா என கேட்போரும் என்னை பரிதாபமா பார்ப்போரும் ஏராளம் எனலாம். அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு ஆண் பிள்ளை இல்லையே என்ற ஒரு ஏக்கம் என் மனதில் எழுந்து தணிந்தது. இப்படி இருக்க காலை ஏழு மணி போல ஒரு நடுத்தர வயதுடைய பெண்மணி வந்து என் பேரை சொல்லி கேட்கின்றா. நான் நான் தான் என்கின்றேன். தன் யாழ் ஆஸ்பத்திரியில் வேலை செய்கிற அந்த பேருடைய ஒரு பேரை சொல்லி உங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்கும்படி கூறியுள்ளார். காரணம் பிள்ளை, ஆனவரவு படத்தளத்திலிருந்து செல்வீச்சால இங்கே கடைகள் எதுவும் கிடை திறப்பதில்லை. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து குளித்து சாப்பிட்டு விட்டு அப்பாவுக்கு தேவையான சுடுதண்ணியும் எடுத்துக்கொண்டு வாங்கோ என நானும் அப்பாவிடம் கூறிவிட்டு அந்த பெண்ணான லதா அக்காவிடம் செல்கின்றேன். லதா அக்காவும் ஒவ்வொரு பாதைகளையும் சந்திகளையும் தெளிவாக காட்டிச் செல்கின்றார். இந்த குறுகிய நடை பயண நேரத்துக்குள் எங்கள் குடும்ப நிலையை லதாக்கா கேட்டறிய தவறவில்லை. நானும் ஒன்றும் விடாமல் அவாவிடம் கூறுகின்றேன், நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம் தங்கச்சி, நீங்கள் என்ன தேவையான நேரம் வீட்டுக்கு வந்து போங்கள் என்று கூறுகின்றார். முன்பின் தெரியாத அந்த உறவான லதாக்கா பாச ஊரை சேர்ந்தவர்கள். மனங்கோணாது எந்த எதிர்பார்ப்புமின்றி தேவையான வசதிகளை அந்த நேரம் செய்து தந்த மனிதநேயமிக்க அன்பானவர்களின் ஆதரவில் நாட்கள் நகர்கின்றன. நான் ஆஸ்பத்திரியில் உள்ள அனைவரிடம் பழக்கப்பட்டு கொண்டேன். தந்தையை குளிப்பாட்ட, உடுப்பு மாற்ற வாட்டில் உள்ள உறவுகளின் ஒத்தாசையாக இருந்தார்கள். இரவு கீழ்மாடிக்கு போனாலும் மணத்தியத்துக்கு ஒரு தடவை அப்பாவை வந்து பார்ப்பதும் அவருக்கு நா வரலாமல் தேநீர் பருக்குவதையும் வழக்கமாக்கி கொண்டேன். வழமை போல் கீழ்மாடிக்கு படுக்கச் சென்று பெட்ஷீட்டை விரிக்க பல்லி சொல்கின்றது. என்னை அறியாமல் எனக்கு பயம் தொற்றிக்கொள்ள மீண்டும் அப்பாவிடம் சொல்கின்றேன். என்னை கண்ட அப்பா, ஏனம்மா படுக்கவில்லையா என பாசம் தெளிர கேட்கின்றார். சும்மா வந்தேன் அப்பா என சமாளித்து என் மனதில் எங்கட நிலை தெரியாத அம்மா சாப்பிட்டாவோ என்னவோ என மனம் அசை போடுகின்றது. இப்படி எனது மனம் அசை போட்டு கொண்டிருக்க திடீரென கீழ்மாடியில் கட்டிடம் இடிந்துவிடும் சத்தம் கேட்கின்றது. அங்கே நின்றவர்கள் ஓடிச் சென்று பார்க்கின்றார்கள்.
நான் படுக்கும் இடத்துக்கு மேலே ஏற்கனவே குண்டு வீச்சால் நகர்ந்து கிடந்த சுவர் சிறிய பகுதி நொறுங்கி விழுந்ததைக் கண்டு பெரியவர்கள் நல்ல காலம் இந்த பிள்ளை தகப்பனிடம் போனதால் தப்பிவிட்டது இல்லையோ என இழுக்கின்றார்கள். இந்த சம்பவம் எனது அப்பாவுக்கு காதுக்கும் எட்ட தவறவில்லை. அப்பா தனக்கு இப்போ விடியும் என காத்திருந்த அப்பா டாக்டர் வர, ஐயா எனக்கு முன்னைய விட சுகம்தானே, மந்திய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பும்படி கேட்டுக்கொண்டார். நாட்டு நிலைமையும் சீரில்லாத காரணத்தால் அதற்கிணங்க அப்பாவும் நானும் மீண்டும் ஆம்புலன்ஸ் மூலம் மந்திய வைத்தியசாலைக்கு வந்தோம். தொடர்ந்து அப்பாவுக்கு மந்திய வைத்தியசாலையில் சிகிச்சை எடுத்து அப்பா பூரணமாக குணமடைந்தார். அதன் பின்பு அப்பா எங்களோடு பதினைந்து வருடங்களுக்கு மேலாக நோய்பிணியின்றி சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். இக்காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் அப்பாவின் உயிரை காப்பாற்ற உதவி புரிந்த மனிதநேயமிக்க அன்பான உள்ளங்களை நான் உயிருள்ளவரை மறக்க மாட்டேன். ஆனால் அவர்களை நான் இனங்காண முடியாமல், அவர்களுக்கு நன்றி சொல்ல முடியாமல் இருப்பது எனது மனதில் ஒரு அழுத்தமாகவே இருக்கின்றது.
என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. நூறு தெய்வங்கள் ஒன்றாக கூடி தாய்க்கு பூஜைகள் செய்க. இமய மலைகளும் ஏழு கடல்களும் தந்தை நாமமே சொல்க.
இவர் கோபங்கள் நானும் பார்த்ததில்லை, ஒரு சுடு சொல்லை கூட கேட்டதில்லை. ஒரு ஏழை தாய் போல் உலகில் செல்வமில்லை. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. தந்தை காலடி தாயின் திருவடி நல்ல மகனுக்கு கோயில். அன்பின் முகவரி என்ன என்பதை கண்டு கொள்கிறேன் தாயே. நான் உறவென்ற தீபம் ஏற்றி வைப்பேன், அதில் உயிரென்ற எண்ணெய் ஊற்றி வைப்பேன். நான் எண்ணில் கண்ணில் இருவரை சுமந்திருப்பேன். தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒலியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம்.